அந்த டைட்டிலே என்ன ரொம்ப ஈர்த்துச்சு, மனிதன் உடம்பல்ல அப்படின்னு சொல்லிட்டு. பொள்ளாச்சியோட அடையாளம், பொள்ளாச்சியோட பெருமையா இருக்கிறவர் தான் சிற்பி எஸ் பாலசுப்ரமணியம். அவர் கொடுத்திருக்கிற அந்த ஒரு அணிந்துரை இருக்கு பாத்தீங்களா, அதுவே இந்த புத்தகத்தை படிக்கணுன்ற ஒரு இன்ட்ரெஸ்ட்டை கொண்டு வந்துருச்சு. யாவரும் பதிப்பகத்திலிருந்து ஆஹ் ஒரு புது புத்தகம் வந்திருக்கு, மனிதன் உடம்பல்ல. இந்த புத்தகத்தை பத்தி பேசுறதுக்கு எனக்கு ரெண்டு விஷயங்கள் ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கா இருந்தது. முதல் விஷயம், இது வடிவமைக்கப்பட்ட விதம், இதனுடைய தலைப்பு, இதனுடைய டிசைன், இது பார்க்க இந்த டெக்ஸ்சர், இது பார்க்கறதுக்கு ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கா இருந்தது. அது அந்த டைட்டிலே என்ன ரொம்ப ஈர்த்துச்சு, மனிதன் உடம்பல்ல அப்படின்னு சொல்லிட்டு. பெரியசாமி தூரனை பத்தி பேசியிருக்காங்க. சரி, புத்தகத்தை புரட்டி பார்க்கலாம் அப்படின்னு பார்க்கும்போது ஆஹ் சிற்பி எஸ் பாலசுப்ரமணியம் இதுக்கு அணிந்துரை வழங்கியிருக்கார். எழுத்தாளர் ஆஹ் திரு பழனி பொன்னுசாமி அவர்கள் வந்து பொள்ளாச்சிக்காரர். பொள்ளாச்சியோட அடையாளம், பொள்ளாச்சியோட பெருமையா இருக்கிறவர் தான் சிற்பி எஸ் பாலசுப்ரமணியம். தொண்ணூறு வயதை கடந்து இன்னமும் இலக்கியத்துல பல சாதனைகளை செஞ்சுட்டு இருக்காரு அவரு. சென்ற மாசம் தான், இப்பதான் சமீபத்தில் தான் அவருக்கு பிறந்த நாள் எல்லாமே நடந்தது. அதெல்லாம் அவர் கொடுத்திருக்கிற அந்த ஒரு அணிந்துரை இருக்கு பாத்தீங்களா, அதுவே இந்த புத்தகத்தை படிக்கணுன்ற ஒரு இன்ட்ரெஸ்ட்டை கொண்டு வந்துருச்சு. அது அதை கடந்து இந்த புத்தகத்துல வழக்கமா நம்ம பெரியசாமி தூரன் அப்படின்னாக்கா அவர் ஒரு கலைக்களஞ்சியம் எழுதினாரு, சிறுவர் இலக்கியத்துல நிறைய பங்களிப்பு பஞ்சாரு. இப்போ சன் டிவில இருக்கு பாத்தீங்களா, நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது சன் டிவி அப்படின்னு சொல்லிட்டு அவருடைய முன்னோடி பெரியசாமி தூரன் இப்ப சன் டிவில வந்து ப்ரோக்ராமிங் ஹெட்டா இருக்காரு. அவரோட வாய்ஸ் தான் சன் டிவியோட ஐடியா நம்ம எல்லாருமே பார்த்துட்டு இருக்கோம். நீங்கள் பார்த்து அவருடைய எல்டர் தான் இவரு, இந்த தூரன். அவரை பத்தி புத்தகம் தான் இது. உங்களுக்கு தெரியும் நினைக்கிறேன். வழக்கமா தூரனை பத்தி ஒரு புத்தகம் நம்ம எல்லாம் எழுதுறோம்னு வச்சுக்கோங்க. இப்ப என்ன மாதிரி ஒரு ஆள் வந்து தூரனை பத்தி எழுதுறாங்கன்னாக்கா, அவர் தான் வந்து ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் தமிழ்ல பொங்கல் வாழ்த்தை கிரியேட் பண்ணாரு, ஆஹ் ஒரு குருத்தோலையை வெட்டி பொங்கல் வாழ்த்து கொண்டு வந்தார் அப்படின்ற மாதிரி விஷயங்கள் தான் இருக்கும். ஆனா அது எல்லாத்தையுமே கடந்து இந்த புத்தகத்துல வந்து பாத்தீங்கன்னாக்கா மூணாவதா ஒரு கட்டுரை இருக்கு. இது முழுக்க முழுக்க தூரனுடைய படைப்புகளை பற்றிய ஒரு கட்டுரை தொகுப்பு. அவர் வந்து அவர் ஒரு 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 குறுக்கு வெட்டு தோற்றத்துல பாக்குறாரு. அவர் அவருடைய கதைகள் எப்படி இருக்கு, அவருடைய கட்டுரைகள் எப்படி இருக்கு, அவருடைய புனைவு எப்படி இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இந்த புத்தகத்தை பத்தி அலசுறாரு. இதுல எனக்கு ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கா பட்டது வந்து புனை கதையுலகில் தூரன் இனக்குழு சூழலிலிருந்து அகிலத்தன்மைக்கு. இந்த இந்த டைட்டில் எனக்கு ரொம்ப இதுவா இருக்கு. இது இதை பற்றி மிகப்பெரிய விவாதம் வரும்னு நினைக்கிறேன் நான். ஒன்ஸ் இந்த புத்தகம் பொதுவெளிக்கு வந்ததுக்கு அப்புறமா என்ன நடக்க ஆரம்பிக்கும்னு பாருங்க. பர்டிகுலர்லி இந்த மூணாவது சாப்டர் அவர் என்ன சொல்றாரு, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதற்கு பிறகு ஒரு குறிப்பிட்ட இனம் மட்டுமே வந்து தமிழ் புனைக்கதை உலகில் அழகியல் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஃப்ரேம் அவங்க கட்டமைச்சிட்டு அவங்க சிலரை அக்செப்ட் பண்றாங்க, சிலரை ஒதுக்குறாங்க அவங்க எல்லாம் அது சரிங்களா. அப்போ அந்த ஃப்ரேம்குள்ள ஏன் தூரன் வரல அப்படின்னு தான் இந்த கட்டுரையே போகுது. ஆஹ் நிறைய விஷயங்கள் சொல்லியிருக்காரு அவரு. இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு புத்தகம் அது. இதுல வந்து பாத்தீங்கன்னாக்கா இதை நான் படிச்சே ஆகணும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதுகளுக்கு பிந்தைய தமிழ் இலக்கியத்தில் புனைகதை அழகியல் என்ன என்பதை ஒரு சிறு குழுவே தீர்மானித்தது.
இதை நல்லா நோட் பண்ணிக்கோங்க. இந்த புத்தகம் வெளியிடப்படும் போது கண்டிப்பா அந்த சிறு குழுவினை சேர்ந்த மற்ற உறுப்பினர்கள் வந்து கடையடைப்பு நடத்தணும், போராட்டம் பண்ணணும், சண்டை பண்ணணும். அந்த அளவுக்கான விஷயங்கள் இதுல இருக்குது. இவர்களது மதிப்பீடுகள் எல்லாமே சிற்றிலக்கிய இதழ்கள் மூலமாகவே நடைபெற்றன. பொதுவெளிக்குள் இவை வரவும் இல்லை, விவாதிக்கப்படவும் இல்லை. இந்த மதிப்பீடுகளை நவீன அழகியலில் பரிச்சயமில்லாத இனக்குழு சமுதாய எழுத்தாளர்கள் அப்படியே ஏற்றுக்கொண்டார்கள். இதுவுமே இன்னொரு விஷயம். அது ஒரு பர்டிகுலர் செட் ஆஃப் ஆட்கள் இதுதான் இலக்கியம், இதுதான் அதனுடைய ஆஹ் கட்டமைப்பு அப்படின்னு சொல்லி இருக்கிறாங்க. மற்றவங்களும் அதை ஏத்துக்கிட்டாங்க. தூரன் அந்த கட்டமைப்புக்குள்ள வரல. ஆனா இவர் அந்த கட்டமைப்புக்குள்ள அவங்க சேர்க்கலன்றதுக்காக அவர் அதை பத்தி கவலையும் படவில்லை அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காரு அவரு. இதுல அவர் இன்னொரு முக்கியமான ஒரு விஷயத்தை வைக்கிறார் அவரு. இந்த கட்டமைப்பு ஒண்ணு நடக்குது பாத்தீங்களா, இலக்கியவாத புனைவியல் அழகு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கட்டமைப்பு இருக்குல்ல, இந்த கட்டமைப்புக்குள்ள இருந்து வெளியில வந்துட்டு அந்தந்த நடைன்னு ஒண்ணு இருக்கும் பாத்தீங்களா. இப்ப வாமு கோமு ஒரு நடையில எழுதுறாரு, என் ஸ்ரீராம் ஒரு நடையில எழுதுறாரு. இதெல்லாமே இந்த கட்டுரை ஆசிரியர் குறிப்பிட்டிருக்காரு. அது ரொம்ப முக்கியமா பாக்குறேன். அந்த அந்த பகுதியை சார்ந்த இப்ப ஃபார் எக்ஸாம்பிள் நாட்டார் மொழி அப்படின்னு சொல்லிட்டு ஒண்ணு இருக்கு, கரிசல் காட்டு இலக்கியம் அப்படின்னு ஒண்ணு இருக்கு பாத்தீங்களா. அதுதான் இது எல்லாத்தையுமே பிரேக் பண்ணுது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வாதத்தை முன்வைத்து மிகவும் இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு கட்டுரையா நான் இதை பாக்குறேன்.